அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆணி முப்பத்தி ஒன்று. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது. இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் தாராளமாக மாற்றலாம். ஒரு நல்ல நாள், நல்ல திதியுடன் கூடிய ஒரு சிறப்பான நாள். இந்த நாளில் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். மற்றபடி ஜூலை மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல என்னென்ன விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்ற தகவல் இது உங்களுக்காக. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக மாற்றிக்கொள்ளலாம். நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். தாலி கயிறு மாற்ற உகந்த தெய்வீகமான நாட்கள் ஆடி பதினெட்டு, மாசி மகம், திருவாதிரை திருநாள், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். இது போன்ற நாட்களில் நாள், கிழமை, நட்சத்திரம், திதி எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. திருமண நாள், பிறந்த நாள், சுபமுகூர்த்த தினத்தில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. இதை தவிர்த்து மற்ற சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆணி முப்பத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை தாலி கயிறு மாற்ற ஒரு நல்ல நாள். நன்றி, வணக்கம்.